நீர்ப்படை, நிலப்படை, நீள் விசும்புப்படை என்று முப்படை கண்டான். எம் நிலத்தை எம்மிடம் ஒப்படை என்றான். சேர சோழ பாண்டியர்க்கு பிற்பாடு படை திரட்டிய பச்சை தமிழன் இவனாவான். முப்படை கண்டதனால் முக்கன் சிவனாவான். இருந்தால் எமக்கு இறைவன், இருந்தால் எமக்கு தலைவன், இல்லையேல் எமக்கு இறைவன். மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனை வணங்கி, எல்லோரும் தண்ணிக்காக அங்கங்கே தகராறு செய்து கொண்டிருக்கிற வேளையிலே தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவன் தான் எம் மன்னன் செந்தமிழன் சீமான் தான். காக்கைக்கும் சிட்டுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் எங்கே கிடைக்கும், நீ போத்தலிலே வாங்கி குடித்தால் போதுமா என்று கேட்ட ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இந்த மாநாடை நடத்துவதற்கு தகுதியானவர்களும் இந்த நாம் தமிழர் கட்சி தான். அன்பு மக்களே, தண்ணீரின் தேவை உலக தேவையாக இல்லை, அனைத்து உயிர்களின் தேவையாக இருக்கிறது. ஆய்வாளர்களும் கருத்தியலாளர்களும் இனி ஒரு மூன்றாம் உலகப் போர் நடக்கும் என்றால் இந்த நாட்டிலே தண்ணீருக்கான போர்தான் தொடங்கும் என்று கூறுகிறார்கள். அண்டை நாடுகளெல்லாம் தண்ணீரை எந்த அளவுக்கு சேமித்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அணைகளை கட்டுகிறார்கள். ஆனால் சூழியல் என்ன சொல்லுகிறது? ஒரு நாட்டிலே ஒரு இடத்திலே அதிகப்படியாக அணைகள் கட்டும் பொழுது அந்த இடத்திலே நீரின் அழுத்தத்தின் காரணமாக பூமி தட்டிலே இருக்கிற பாறை அடுக்குகள் அழுத்தத்தின் காரணமாக எங்கோ ஒரு இடத்திலே பூகம்பத்தை உருவாக்கும் என்று. ஆனால் தொடர்ந்து சீனா தண்ணீரின் தேவையை கருதி பல அணைகளை கட்டிக்கொண்டே இருக்கிறது. நம் நாட்டு தலைவர்கள் பல துணைகளைத்தானே கட்டினார்கள், எங்கே அணைகளை கட்டினார்கள்? அவர்களுக்கு தண்ணீர் எப்படி தேவை என்று தெரியும். ஏனால் கேபினட்டிலே இருக்கிற அம்மையார் அவர்கள் தண்ணீர் வியாபாரம் தானே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தரகு வேலையும் தண்ணீர் வியாபாரம் இருக்கிற தமிழ்நாட்டிலே தண்ணீரை பற்றி எப்படி பேசுவார்கள்? என் அன்பு மக்களே, நாம் தான் தண்ணீரை பற்றி பேச வேண்டும். நாம் எப்படி பேச வேண்டும்? நான் உழவர் பாசறையிலே ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நான் விவசாயம், இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஆரம்ப கட்டத்திலே செய்யும் பொழுது நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம்? எனக்கு நிறைய நிலம் இருந்தால் நிறைய நான் விவசாயம் பண்ணி விடுவேன், எனக்கு நிறைய தண்ணி இருந்தால் நான் நிறைய விவசாயம் பண்ணி விடுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இருக்கிறதை வைத்து எவ்வளவு சிறப்பாக செய்வோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் 24 மணி நேரத்திற்கு எனக்கு கிடைப்பது 30,000 லிட்டர் தண்ணீர். அந்த 30,000 லிட்டர் தண்ணீரை வைத்து 1.5 ஏக்கர் 12 மாதமும் இடைவிடாது வெள்ளாமை, 12 மாதமும் இடைவிடாத வெள்ளாமை, கைவிடப்பட்ட நிலம் தண்ணீர் இல்லை என்று. ஏனால் தண்ணீர் எவ்வளவு தேவை என்பதை தண்ணீரின் தேவையை உணர்ந்த முழுக்க விவசாயிகளுக்கு தெரியும். ஒரு பாய் வல்லவர் வள்ளுவர் வள்ளலார் வள்ளலார் எப்படி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்று சொன்னாரோ, அதே போல இந்த மண்ணிலே ஔவையும் நீரின் சிறப்பை வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர மன்னன் முடி உயரும் என்று சொல்லுகிறார். ஒரு விளைச்சலை தீர்மானிப்பது நிலம் என்றால் அந்த விளைச்சலை மிக விளைச்சலாக தீர்மானிப்பது நல்ல நீர். அந்த நல்ல நீர் இப்பொழுது இருக்கிறதா? என் அன்பு மக்களே, நாம் எல்லோரும் தண்ணீர் என்ற பெயரிலே விஷத்தை தான் குடித்துக் கொண்டிருக்கிறோம். தண்ணீரில் திடத்தன்மை இருக்கிறதா? சுத்திகரிக்கப்பட்ட என்ற தண்ணீரை வைத்துக் கொண்டு இன்று நாம் ஆரோக்கியமற்ற தண்ணீரை குடித்து நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தண்ணீர் எத்தனை வகையாக தமிழன் தண்ணீரை சேமிப்பதற்கு உருவாக்கி இருந்தான் தெரியுமா? ஓடை, தாங்கல், ஏரி, குளம், குட்டை, ஆறு, மதகு, ஊரணி, கரந்தை, அப்படியே சென்று நீர்த்தேக்கங்களை, பலவாறு நீர்த்தேக்கங்களை இந்திய நாட்டிலே எந்த மாநிலத்திற்கு நீங்கள் போனீர்கள் என்றால் தண்ணீரை கடலுக்கு அனுப்புகிற தொழில்நுட்பத்திலே தமிழ்நாடை தவிர எந்த மாநிலமும் இவ்வளவு கட்டமைப்பை உருவாக்கி இருக்காது. அவ்வளவு தண்ணீரை அப்படியே படிநிலைப்படி அந்தந்த இடத்துல தண்ணீரை தேக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் நம் முன்னோர்கள். அந்த தண்ணீரை அருமை தெரிந்ததனால் தான் அந்த கரிகால பெருவளத்தான் நமது பாட்டன் கட்டிய அணை இன்று வரை நமக்கு வாழும் சாட்சியாக இருக்கிறது. அது நீர்த்தேக்கம் என்பார்கள். ஆம், அவனுக்கும் தெரிந்திருக்கும். இந்த நீர்த்தேக்கத்தை கட்டிய அந்த மன்னனுக்கு தெரியாமலா இருந்திருக்கும். இந்த இடத்திலே பெரிய நீர்த்தேக்கமாக உருவாக்கி தண்ணீரை இங்கே சேமித்து பெரிய அளவிலே சேமிக்க வைக்க முடியும் என்று இல்லை. நம் முன்னோர்கள் ஒரு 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 செயலை செய்யும் பொழுது எதிர்காலத்திலே அந்த செயலால் எந்த பிரச்சனையும் இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணிலே வாழ்கிற உயிர்களுக்கும் வரக்கூடாது என்பதற்குத்தான் தட்டு தட்டாக தண்ணீரை தடுத்து அனுப்புகிற தொழில்நுட்பத்தை நம் முன்னோர்கள் செய்திருந்தார்கள். என் அன்பு மக்களே, நாம் இப்பொழுது எல்லோரும் ஒரு நாளைக்கு சராசரி ஒரு குடும்பம் 3 பேர் 2 பேர் வசிக்கிற குடும்பம் என்றால் 30 லிட்டர் can வாங்க வேண்டி இருக்கிறது. ஒரு காலத்துல தண்ணிக்காண்டி சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. ஆனா ஒரு குடும்பம் தண்ணிக்காண்டியே சம்பாதிக்கிறங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இப்பவே இந்த நிலைனா இன்ன சொச்ச காலத்துல நம்ம என்னத்தை முடிவு பண்ண போறோம்னு பார்த்துக்கணும். தண்ணீர் தேவை அனைத்து உயிர்களுக்குமானது. அதை உறக்க சொல்லுவது நமது அண்ணன் செந்தமிழன் சீமான். இந்த நாட்டிலே தண்ணீரை சேமிப்பதற்கும் உலகத்துக்கான அரசியலை சொல்லிக் கொடுப்பதற்கும் நாம் வாழுகிற போதே ஒருவன் பிறந்திருக்கிறான். அவன் பிறந்த பொழுது நாம் வாழுவது என்பதை பெருமையாக நினைத்துக் கொண்டு அவர் களம் பற்றி அவரோடு துணை நின்று அவரை பலப்படுத்தி அவர் காட்டுகிற வேட்பாளர்களுக்கு பின்னால் நின்று நாம் அத்தனை பேரையும் வெற்றி பெறச் செய்து நடக்கிற 26 சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கோட்டையாக அந்த தமிழ்நாடு சட்டமன்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேரும் திண்ணை பிரச்சாரத்திலே ஈடுபட வேண்டும். நாம் தமிழர் கட்சி எதற்கு தேவை என்று உரக்க பாமரனுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அரசியல் புரியாதவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த திமுக கரை கட்டிய தெரிந்தே திருடனாக இருக்கிறவனுக்கு மட்டும் நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம். முட்டாளாக இருப்பவனை கூட திருத்தி விடலாம், ஆனால் முட்டாளாகவே நடிப்பவனை திருத்தவே முடியாது என்று சொல்லி அவர்களிடத்திலே நீங்கள் விவாதத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். இளைய தலைமுறை பிள்ளத்திலே விவாதத்தை வைத்துக் கொண்டு அண்ணனை கரம் பற்றி அண்ணனை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளிலே நாம் செயல்படுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.